கடந்த 22ஆம் தேதி பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக நள்ளிரவு 1:44 மணியளவில் operation sindoor என்ற பெயரில் பாகிஸ்தான் மீது இந்திய ராணுவம் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. மேலும் இந்த தாக்குதல் குறித்து இன்று காலை 10 மணி அளவில் மத்திய பாதுகாப்புத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. operation sindoor என்றால் என்ன என்பது குறித்து அவர் விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அவருடைய கருத்துக்களை பகிர இணைப்பில் உள்ளார் முன்னாள் ராணுவ வீரர் சுப்பிரமணியன். வணக்கம் ஐயா, உங்களுடைய கருத்துக்களை நீங்க பகிரலாம்.
வணக்கம் மேடம். ஆக்சுவலா என்ன நடந்தது, எதற்காக இந்த operation sindoor எல்லாத்தையுமே தெளிவா வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்களும் ஆர்மியோட விங் கமாண்டர் கர்னல் 2 மகிழா அதிகாரிகளும் மிக தெளிவாக இன்னைக்கு ப்ரெஸ் பிரீஃபிங் கொடுத்துருந்தாங்க. ஏன் இந்த ஆப்ரேஷன்ஸ் வந்து நம்ம நெசசரியா இருந்தது? காரணம், கடந்த 30 ஆண்டுகளாக குறைந்தது 350 பொதுமக்கள் இந்த தீவிரவாதத்தால் படுகொலை செய்யப்பட்டனர். 800க்கு மேலான பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். ஒரு 600 செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் பர்சனல் வந்து கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கெல்லாம் பதிலடியாகத்தான் இந்த operation sindoor நேற்று இன்று காலை 1:05 முதல் 1:30 வரை ஒரு 25 நிமிட காலகட்டத்தில் இந்த 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த பாகிஸ்தான் நாட்டில் உள்ள அனைத்து தீவிரவாத தளங்களை மிக தெளிவாக மிக துல்லியமாக ஒவ்வொன்றையும் தரைமட்டமாக்கியுள்ளது. இந்த பிரஸ் பிரீஃபிங் மூலம் அனைவருக்கும் மிக தெள்ள தெளிவாக தெரியப்படுத்தியுள்ளது. ஆகவே இந்த பிரஸ் பிரீஃபிங் அடுத்தது நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு ஐயமும் எந்த ஒரு சந்தேகமும் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு பிறகு மினிஸ்டர் லெவல்ல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன நடைபெறும் என்பதற்கு இப்பொழுது நமது இராணுவத்துறை அமைச்சர் அவர்கள் பிரதம மந்திரி அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். காலையில CDS அவர்கள் இராணுவத்துறை அமைச்சரை சந்தித்துள்ளார்கள். இது இனி போய்கொண்டே இருக்கின்றோம்.
முன்னாள் நம்ம இராணுவத்தோட தலைமை தளபதி மனோஜ் நர்வானே அவர்கள் மிக தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இது ஒரு பிகினிங், இன்னும் அதோட மெயின் பிக்சர் வந்து இன்னும் பேலன்ஸா இருக்குது. ஆனால் இது இன்னும் நீளும், நீண்டு போகும். இந்த பாகிஸ்தான் அவங்களோட நிலைமையை புரிந்து அவங்க நாட்டு மக்களை பாதுகாக்கவும் அவங்க நாட்டு பொருளாதாரத்தை சீர்குலையாமல் இருக்கவும் வேண்டுமானால் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் எந்த ஒரு தீவிரவாத செயலிலும் ஈடுபடக்கூடாது என்பதற்காக உலக அளவில் இன்றைய பிரஸ் பிரீஃபிங் வந்து கொண்டு சேர்த்து உள்ளது என்பதை நான் மிகவும் தெளிவாக ஆணித்தரமாக கூறுகின்றேன்.
சார், கடந்த 22ஆம் தேதி இந்த தாக்குதல் நடைபெற்ற நிலையில் 15 நாள் கழித்து இந்த தாக்குதல் நடக்க காரணம் என்ன சார்? இந்த கேப்ல வந்து ஏதாவது ஒத்திகை பார்க்கப்பட்டதா?
அன்னைக்கு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது கூட அது ஏதோ ஒரு ஓவர் நைட்ல நடந்ததா இல்லை. நம்மளோட இன்வெஸ்டிகேஷன், நம்மளோட இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் எல்லாமே இது மிக தெளிவாக ஒரு மாத காலமாக அந்த இடத்தில், பைசரன் இடத்தில் அந்த தீவிரவாதிகள் மொத்த ஏரியாவையும் சர்ச் பண்ணி எப்படி பண்ணணும், எந்த இது பண்ணணும், இது எல்லாமே ஒரு மாத பிளான். அதே மாதிரி தான் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் ஆன பின்னாடி அந்த இடத்துல இமீடியட்டா ரிட்டாலியேட் பண்ணாம ஆக்சுவலா அதோட ப்ரிப்பேட்ரேட்டர்ஸ் யாரு, யார் இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க, இவங்களுக்கு ஃபைனான்சியலி பேக் சப்போர்ட் யார் கொடுத்தாங்க, அவங்க உள்ளார் வந்தேன்னா அவங்களுக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் சப்போர்ட் கொடுத்தது யாரு, ஓவர் கிரவுண்ட் சப்போர்ட் கொடுத்தவங்க யாரு, இவங்களோட ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் யார் யார் இருக்காங்க, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் தான் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோட மொத்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இதோட ஃபர்தராக நம்ம இராணுவத்தில் வந்து என்ன ஆப்ரேஷன் பண்ணோம், எந்தெந்த இடத்துல வந்து நம்ம தாக்கணும், அதோட ப்ரிப்பரேஷன் என்ன இருக்கும்னு சொல்லி ஒரு குரோனாலஜிக்கலாக இந்த ஆப்ரேஷன் வந்து சிஸ்டமேட்டிக்காக செஞ்சுட்டு வந்திருக்காங்களே தவிர இது 10 நாள் 15 நாளுன்னு இல்லைங்க. இதுக்கு மேலேயும் டைம் பிடிக்கும். ஆனால் இந்த ஷார்ட் பீரியட்ல வந்து இதை முடிச்சிருக்காங்க. நீங்க உரியை பார்த்தாச்சுன்னா உரியில வந்து நம்ம நடந்தது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து 11 அந்த அட்டாக் நடந்து 11 நாளுக்கு அப்புறம் தான் நடந்தது. ரெண்டாவது புல்வாமா வந்து நடந்தது ஏர் ஸ்ட்ரைக் வந்து 12 நாளுக்கு அப்புறம் நடந்தது. அதே மாதிரி இங்கே இன்னைக்கு பஹல்காம் நடந்தது வந்து 15 நாள், அதாவது 14 நாள் எண்டு 15 நாள் தொடக்கத்தில் அதுக்கான ஒரு ரிட்டாலியேஷன் இது வந்து இந்தியா மேலே கொடுத்துருக்காங்க. அதனால எதுக்கு இந்த 15 நாள்னா அந்த 15 நாள் வந்து டூரேஷன் கிடைக்கும். ஏன்னா நம்ம டிப்ளமேட்டிக்லி வேர்ல்டு கண்ட்ரிஸ் வந்து நம்மளோட கான்ஃபிடன்ஸ் எடுக்கணும். அதுக்கு எல்லா தலைவரோடையும் எல்லா டிப்ளமேட்டிக் இந்த அம்பாசிடர்ஸ்ல இருந்து எக்ஸ் ஃபாரின் மினிஸ்டர்ல இருந்து அந்த வேர்ல்டு லீடர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நம்ம கான்டாக்ட்ல இருக்கணும். அதனாலதான் இந்த டைமிங் தேவைப்பட்டிருக்கு மேடம்.
சார், அடுத்த பதிலடி எப்போ இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
இல்ல, அடுத்த பதிலடி இருக்காதுங்க. இன்கேஸ் இந்த பாகிஸ்தான் நம்ம அட்டாக்குக்கு ரிட்டாலியேட் பண்ணியாச்சுன்னா அதுக்கு பதிலடி வந்து இந்தியா தக்க சமயத்தில் தக்க தருணத்தில் எந்த இடத்துல பண்ணுமோ அந்த இதுக்கு பண்ணுவாங்க. இப்ப நம்ம அட்டாக் பண்ணது வந்து ஒன்லி அந்த டெரரிஸ்டோட கேம்ப், அவங்களோட லான்ச்சிங் பேட் மட்டும்தான். நம்ம எந்த இடத்துலையும் பாகிஸ்தானோட மிலிட்ரி பேஸையோ இல்ல பாகிஸ்தானோட பப்ளிக் யூஸ் பண்ற பிளேசஸையோ இல்ல அவங்களோட ரெசிடென்சியல் ஏரியாவையோ இல்ல ஒரு எக்கனாமிக் ஜோன்லயோ வந்து நம்ம ட்ரூப்ஸ் வந்து அட்டாக் பண்ணல. அது இல்லாம எந்த ஒரு ஏர் வயலேஷனும் இல்லாம நம்ம வந்து அட்டாக் இருந்திருக்குது. ஸோ எந்த இன்டர்நேஷனல் ரெகுலேட்டரி பாடியோட எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் நம்ம வந்து ஓவர் இது பண்ணல. நம்ம வந்து நம்மளோட இதுல இருந்து நம்மளோட டெரிட்டரியில இருந்து நம்ம இந்த அட்டாக் பண்ணியிருக்கோம். இது நம்ம மக்களை 26 பேர் உயிர் எடுத்த அந்த தீவிரவாதிகளை நோக்கிய தொடர்ந்த இது ஒரு எதிர் தாக்குதல் தவிர எந்த கண்ட்ரி மேலேயோ எந்த கண்ட்ரியோட மக்கள் மேலேயோ தொடுத்ததா இல்லைங்க.
சார், இணைப்பில் வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி sir.
Thank you, thank you.
Thank.